Melbourne பிச்சை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ராப் இன் விக்கெட். ஸோ இது எந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பேட்டருக்கா பவுலருக்கா?
Drop in விக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் it is going to be a even tussle between bat and ball. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா பண்டிட்ஸும் சொல்லுவாங்க, எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லுவாங்க, give the first session to the bowlers. அதுக்கப்புறம் அந்த பால் வந்து ஷைன் போய் அந்த சீமோட மூவ்மெண்ட் கம்மியாச்சுன்னா batters can enjoy in Australian conditions. Playing combination தான் ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஒரு ஸ்பின்னரை வச்சு ஆடிட்டு இதே மாதிரி 3 ஃபாஸ்ட் பவுலர் ஒரு ஆல்ரவுண்டர் ஆடினாங்கன்னா Melbourne இல் இந்தியாவுக்கு சான்சஸ் 50-50 தான். பட் 2 ஸ்பின்னர்ஸ் ஆடினாங்கன்னா India will have the upper hand. Kohli, Rohit Sharma இவங்கெல்லாம் டியூ ஃபார் பிக் ரன்ஸு. ஏன்னா கழுத்துல எல்லாருக்கும் கத்தி இருக்கு. ஸோ இது ஒரு big test for both the senior cricketers. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துட்டு வந்தாங்கன்னா Melbourne is a batting paradise for both these batters. Virat Kohli and Rohit சர்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிளேஸ் வந்து கை வைக்கணும்னா ஒன்று அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வெளியே போகணும், அப்படி இல்லைன்னா செலக்டர்ஸ் தான் கை வைக்க முடியும். தவிர midway during the series Gautam கம்பீரால அவங்களோட பொசிஷன்ல டிராப் பண்ணவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. Melbourne ஐ பொறுத்த வரைக்கும் 2 ஸ்பின்னர்ஸ் ஆடணும். அதே மாதிரி இந்த பர்டிகுலர் மேட்ச்ல நீங்க நிதிஷ்குமார் ரெட்டியை டிராப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம டாப் ஆர்டர் ரொம்ப வீக்கா இருக்கு, ரன்ஸ் வர மாட்டேங்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மித்தை இந்த விக்கெட்ல நீங்க செட்டில் ஆக விட்டுட்டீங்கன்னா, அண்ட் பர்டிகுலர்லி அவருடைய love affair with this ground பார்த்தீங்கன்னா huge, 4 hundreds in this particular venue. So அதனால வந்து இந்த கிரவுண்ட்ல ஆடுறதுக்காக அவர் வந்து எப்படின்னா வந்து ஒரு ருசி கண்ட பூனை மாதிரி வருவார். ஸோ அவரோட விக்கெட் is very crucial. ரெண்டு டீமுமே ஈவன் ஸ்டீவன்ஸ்ல போறாங்க ஈஸ்வர், ஓகேங்களா? ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா Australia is a better side, but நம்ம batsman if they're able to rise up to the occasion, ஆஸ்திரேலியாவை நம்ம கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணலாம்.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட ஃபோர்த்து மேட்ச், அதாவது 4th test வந்து Melbourne இல் நடக்குது. 2012க்கு அப்புறம் இங்கே வந்து இந்தியா தோத்ததே கிடையாது. 18-19 ஆகட்டும், 20-21 ஆகட்டும், ரெண்டுத்துலையுமே வந்து இந்தியா வந்து Melbourne இல் வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஸோ இந்த ரெக்கார்டை வந்து அவங்க திருப்பியும் தக்க வச்சுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இதுக்கு என்ன மாதிரி டீம் வந்து செட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் அனலிஸ்ட் ஸ்ரீராம் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
சார், Melbourne பிச்சை பொறுத்த வரைக்கும் இது ஒரு ட்ராப் இன் விக்கெட். ஸோ இது எந்த மாதிரி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் பேட்டருக்கா பவுலருக்கா?
ட்ராப் இன் விக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் it is going to be a even tussle between bat and ball. பவுலர்ஸ்க்கும் assistance இருக்கும், பேட்ஸ்மேன் அப்ளை பண்ணி மைண்டை போட்டு ஆடினாங்களா அவங்களும் ரன்ஸ் அடிக்கலாம். இந்த கிரவுண்டோட ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டீவன் ஸ்மித் ஆஸ்திரேலியா, அவரை பற்றி பேசுகிறேன். Almost close to 1093 runs அடிச்சிருக்காரு with 4 centuries with an average of close to 78.
அப்ப கிளியரா என்ன சொல்லுது ஈஸ்வர், as a batsman if you are able to apply yourself, runs are there to take a lot on this particular surface. அதே மாதிரி போலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா Scott Boland 6 for 7 against England in Ashes. ஒரே ஒரு 4 ஓவர் ஸ்பெல்ல இங்கிலாந்தை வந்து டெசிமேட் பண்ணிட்டாரு. அதே மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கும் இதுல ரோல் இருக்கு. நேத்தன் லைன் பார்த்தீங்கன்னா இந்த கிரவுண்ட்ல 45 விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. ஸோ ட்ராப் இன் விக்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் it is a wicket wherein பேட்டரும் enjoy பண்ணுவாங்க, போலரும் என்ஜாய் பண்ணுவாங்க. Provided application of your skill sets is more important on drop in wickets நான் சொல்லுவேன்.
சார், நீங்கள் இப்போ சொன்னது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன்ஸ் ஃபேவராக சொல்லியிருக்கீங்க. நீங்கள் இப்போ சொன்ன எல்லா பாயிண்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா Smith, Boland and Nathan Lyon 3 பேர் சொல்லியிருக்கீங்க.
ம் ம் ம்
அது மாதிரி இந்தியா வந்து இந்த Melbourne பிச்சில் இது வரைக்கும் தோத்தது கிடையாது.
ம்
இந்த ரெக்கார்டை வந்து அவங்க தக்க வச்சுக்கிறதுக்கு தானே சார் பார்ப்பாங்க. ஆஸ்திரேலியன் மாதிரி ஒரு கண்ட்ரியில் அவங்க பிச்சில் அந்த ரெக்கார்டை இழக்கிறதுங்கிறதெல்லாம் இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய ட்ராபேக் அமையாதா?
சி, சோ ஃபார் நீங்கள் சொன்ன மாதிரி 18-19 கோவிட்ல நடந்த 2021 சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா இந்தியா அந்த கிரவுண்ட்ல வந்து பிரில்லியண்டா பர்ஃபார்ம் பண்ணி ரெண்டு டெஸ்ட் மேட்சஸும் வின் பண்ணாங்க. But every test match is a new game, ஓகேங்களா? இப்போ ரைட் now ரெண்டு டீமும் 1-1 இருக்காங்க, அது எல்லாருக்குமே தெரியும். யாருக்கு மொமெண்டம் இருக்கு, அதுதான் ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். என்னை பொறுத்த வரைக்கும் ரைட் now இந்தியாவுக்கு தான் அந்த மொமெண்டம் இருக்கு. ஏன்னா பிரிஸ்பன்ல ஆஸ்திரேலியா 445 அடிச்சதுக்கு அப்புறம் அந்த 10 and 11 partnership along with ஜடேஜாவோட 77 நம்மளை வந்து எஸ்கேப் பண்ண வச்சு அந்த டெஸ்ட் மேட்ச்ல. பட் ரைனை வந்து நம்ம பிக்கஸ்ட் ஃபேக்டரா சொல்லணும். 80% ரைன் தான் நம்மளை சேவ் பண்ணிச்சு. பட் அந்த கான்ஃபிடன்ஸோட இந்தியா இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச் Melbourne ல வருவாங்க. Because அவங்களுடைய ரெக்கார்ட் இங்க பிரில்லியண்டா இருக்கு. அண்ட் அந்த எஸ்கேப் ஃப்ரம் பிரிஸ்பனும் அவங்களுக்கு ஒரு add and advantage Ishwar. So என்னை பொறுத்த வரைக்கும் India right now is a team booming with full of confidence.
India வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்காங்கன்னு சொல்றீங்க. பட் பேட்டிங் டாப் ஆர்டர் பார்த்தீங்கன்னா டில் now இப்போ வரைக்குமே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து ஆஸ்திரேலியாவுக்கு பாசிட்டிவாக அமையும்ல?
சி, நான் லாஸ்ட் ஷோலே சொன்னேன், அந்த first 30 overs of Kookaburra ball ஆடுறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு ஃபேக்டர்.
அதை தானே சார் ஆட மாட்டேங்கிறாங்க.
அது ஆடாததுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லேக் ஆஃப் பேஷன்ஸ். கிரிக்கெட்டிங் டேர்ம்ல சொன்னோன்னா நம்ம பேட்டர்ஸ் டாப் ஆர்டர்ல அப்பார்ட் ஃப்ரம் கேஎல் ராகுல் விட்டு ஆடக்கூடிய பேட்டர்ஸ் இல்லை. நீங்க எடுத்தீங்கன்னா ஓப்பனர் ஜெய்ஷ்வாலா இருக்கட்டும், நம்பர் 3 கில்லா இருக்கட்டும், ரெண்டு பேருமே வந்து ஸ்ட்ரோக் மேக்கர்ஸ். ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் எல்லா பண்டிட்ஸும் சொல்லுவாங்க, எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லுவாங்க, give the first session to the bowlers. அதுக்கப்புறம் அந்த பால் வந்து ஷைன் போய் அந்த சீமோட மூவ்மெண்ட் கம்மியாச்சுன்னா batters can enjoy in Australian conditions. நம்ம பண்ற தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டெஸ்ட் மேட்ச்லயும் நம்ம பண்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் செஷன்லேயே உள்ள எடுத்துட்டு வந்துடணும். அதனால அவரால் வந்து அவருடைய முழு திறமையை காட்டவே முடியல. ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச்ல on a drop in wicket இந்தியா வந்து இன்கேஸ் டாஸை வின் பண்ணி முதல்ல ஆடினாங்கன்னா ஃபர்ஸ்ட் 30 ஓவர்ஸை விட்டு விட்டு ஆடி not more than 2 wickets கொடுத்தாங்கன்னா India will be on driver seat. ஏன் சொல்றேன்னா runs are plenty on Melbourne. நீங்க அப்ளை பண்ணி ஆடினீங்கன்னா ரெக்கார்ட்ஸ் இருக்கு. ஸ்டீவன் ஸ்மித்தோட ரெக்கார்டை பாக்குறீங்க. ஸோ நம்ம இந்தியன் பேட்டர்ஸ்க்கும் அங்கே நல்ல ரெக்கார்டு இருக்கு. அண்ட் பர்டிகுலர்லி என்னோட மெமரி கரெக்டா இருந்தா Melbourne ல Kohli ஒரு 162 அடிச்சிருக்காரு. I think 2012-13 நீங்க சொல்ற சீரியஸா எந்த சீரியஸ்னா I have to recheck on that. So Indian batters can get runs on that particular wicket, and particularly Kohli, Rohit Sharma இவங்கெல்லாம் டியூ ஃபார் பிக் ரன்ஸ். ஏன்னா கழுத்துல எல்லாருக்கும் கத்தி இருக்கு. ஸோ இது ஒரு big test for both the senior cricketers. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எடுத்துட்டு வந்தாங்கன்னா Melbourne is a batting paradise for both these batters.
இப்போ 2021 பார்த்தீங்கன்னா 2 ஸ்பின்னரோட நம்ம விளையாடி இருக்கோம். அதாவது ஜடேஜா அண்ட் அஸ்வின். இப்போ அஸ்வின் வந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. ஸோ வாஷி அண்ட் ஜடேஜா 2 பேரையும் விளையாட வைப்பாங்களா, இல்லை 3 சீமரோட போவாங்களா, ஒரு ஸ்பின்னரோட போவாங்களா? இது என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி இந்தியா யூஸ் பண்ணுவாங்க?
இப்போ நம்மளோட பிக்கஸ்ட் ஃபேக்டர் பார்த்தீங்கன்னா அப்பார்ட் ஃப்ரம் Bumrah யாருமே ஸ்ட்ரைக் பண்ண மாட்டேன்றாங்க. Bumrah மட்டும்தான் leader of the pack, 21 wickets எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது Bumrah க்கு ஒரு ரெண்டு சப்போர்ட்டிங் ஆக்ட் பண்றதுக்கு ஒரு போலிங் காம்பினேஷன் வேணும். என்ன சொல்லுவாங்க, எப்படி வந்து பேட்டிங் is all about பார்ட்னர்ஷிப்னு சொல்ற மாதிரி bowling is all about hunting in pairs. இப்போ Bumrah மட்டும் வந்து ஒரு தனி ஒரு சோல்ஜரா நின்று எதிரணியை வந்து சுட்டுட்டு இருக்காரு. பட் அவருக்கு யார் சப்போர்ட் கேஸ்ட்? யாருமே கிடையாது. ஸோ Melbourne ல நான் இப்பயும் சொல்றேன், day 3 afternoon session, day 4 spinners will come into play. ஏன்னா ட்ராப் இன் விக்கெட்ல Mitchell Marsh left arm fast bowler, sorry not Mitchell Marsh, Mitchell Starc left arm fast bowler bowling from over the stumps. அவருடைய ஃபுட் மார்க்ஸ், அந்த ஃபுட் மார்க்ஸ் கிரியேட் பண்றதை வச்சு தான் நேத்தன் லயன் இந்த கிரவுண்ட் 45 விக்கெட் எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது India can go with 2 spinners. நீங்க சொல்ற மாதிரி வாஷிங்டன் சுந்தரியும் ஆடலாம், Ravindra Jadeja is already a certainty. And 3 fast பவுலர்ல தான் நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஆல்ரெடி Bumrah ஒரு ஸ்ட்ரைக் பவுலரு, ஆகாஷ்தீப் சிமெண்ட் பண்ணிட்டாரு. நீங்க வந்து நிதிஷ்குமார் ரெட்டியை டிராப் பண்ணக்கூடாது. நீங்க நிதிஷ்குமார் ரெட்டியை 11ல ஆட வச்சுட்டு சிராஜை நீங்க வேணா இந்த டெஸ்ட் மேட்சுக்கு பிரேக் கொடுத்துட்டு இந்த மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸையும் நீங்க ஷார்ட் பர்ஸ்ல யூஸ் பண்ணீங்கன்னா ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் அகேன்ஸ்டா ரிசல்ட் வரதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. Spinners in case India first bowling போட்டாங்கன்னா ஒரு ரெண்டு டைட்டா போடலாம், விக்கெட் எடுக்கலனாலும் பரவாயில்ல, going at around 2.5 run spinners இவங்க ரெண்டு பேரும் போட்டாங்கன்னா ஆஸ்திரேலியாவை ஒரு anywhere close to 250 275 குள்ள நிறுத்துனீங்கன்னா இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து இந்தியா வந்து ஒரு டிரைவர் சீட்ல வரக்கூடிய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. Batting first generally on this particular Melbourne wicket stats எடுத்து பார்த்தீங்கன்னா 300 to 330 first inning score. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸ்லயும் பார்த்தீங்கன்னா க்ளோஸா வந்திருக்காங்க.
ஸோ இந்த டெஸ்ட் மேட்ச் ரொம்ப ஸ்லோவாக போகும், பொறுமையாக போகும். அதனால தான் நான் சொன்னேன், இந்த டெஸ்ட் மேட்ச் வந்து 4 to 4.5 நாள் போகக்கூடிய எல்லா பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஸோ டாஸை வின் பண்ணி பேட்டிங் ஆடுறது தான் ரெண்டு சைட்ஸுமே இப்போ ரைட் now அவங்க திங்க் டேங்க் யோசிச்சு வச்சிருப்பாங்க.
இப்போ நீங்கள் சிராஜை வந்து ட்ராப் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சிராஜ் பார்த்தீங்கன்னா Melbourne இல் நல்லா ரெக்கார்டு வச்சிருக்காரு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃபர் எடுத்திருக்காரு. பட் இப்போ இந்த 3 டெஸ்ட்டாக தான் வந்து அவர் சரியாக பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அந்த Melbourne பிச்சில் அவரோட ஹெல்ப் கண்டிப்பாக இந்தியாவுக்கு தேவைப்படும்ல.
இப்போ ரைட் now Siraj வந்து விக்கெட் டேக்கிங் எபிலிட்டியை பற்றி கேள்விப்படல. என்ன எக்கானமி ரேட்ல நீங்க போடுறீங்கன்றத பத்தி தான் நான் பேசுறேன். இப்போ Bumrah வந்து பாத்தீங்கன்னா almost close to 2 runs per over போட்டிருக்காரு இந்த 3 டெஸ்ட் மேட்சஸ்லயும். ஸோ Bumrah க்கு அந்த எண்டு போடுற மற்ற போலர்ஸ் வந்து விக்கெட் எடுக்கலன்னா கூட டைட்டா போடணும், புரியுதுங்களா? So Bumrah can run through a side. So டைட்டா போடக்கூடிய போலர் பார்த்தீங்கன்னா ஆகாஷ் தீப் லாஸ்ட் மேட்ச் பிரிஸ்பன்ல பியூட்டிஃபுல்லா போட்டார் கேபால. அண்ட் அதே மாதிரி நிதிஷ்குமார் ரெட்டி ஈவன் தோ இன்எக்ஸ்பீரியன்ஸ் போலர், அவர்கிட்ட இருந்து நீங்க அட்லீஸ்ட் ஒரு 15 overs going at around 45 runs ஒரு விக்கெட் கிடைச்சுன்னா அது ஆட் அண்ட் அட்வான்டேஜ். நான் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் இன் டேண்டம் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈவன் இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் பெருசா விக்கெட் எடுக்கலாம் கூட டைட்டா போட்டா ஒரு ரெண்டு Bumrah வை ஆட போய் இல்லைன்னா Bumrah வை சேஃபா ஆட போய் ஆஸ்திரேலியா கொட்டிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ Melbourne ஐ பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ஆடணும். அதே மாதிரி இந்த பர்டிகுலர் மேட்ச்ல நீங்க நிதிஷ்குமார் ரெட்டியை டிராப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம டாப் ஆர்டர் ரொம்ப வீக்கா இருக்கு, ரன்ஸ் வர மாட்டேங்குது. ஸோ நம்மளுடைய 4, 5 and 6 runs அடிக்கவே இல்லை, 3யும் சேர்த்துக்கோங்க கூடவே. அப்படி இருக்கும்போது லோவர் ஆர்டர் பேட்டிங் எவ்வளவு முக்கியம்னு பாருங்க ஈஸ்வர். அதனால தான் சொல்றேன், நிதிஷ்குமாரோடைய பேட்டிங் கான்ட்ரிபியூஷன் ரொம்ப சிக்னிஃபிகண்ட் அண்ட் இம்பார்ட்டன்ஸா இருக்கும் இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச்ல. ஸோ காம்பினேஷனுக்காக அவர் நீங்க டிராப் பண்ணீங்கன்னா நல்ல பேட்டிங் லைனப் டாப்ல ரன் அடிச்சாங்கன்னு நீங்க டிராப் பண்ணலாம். பட் ரன்னே அடிக்காத ஒரு பேட்டிங் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு நீங்க நிதிஷ்குமார் ஃபார்ம்ல இருக்கிற ஒரு பிளேயரை நீங்க டிராப் பண்ணக்கூடாது.
அதான் சார் என்னோட கேள்வியுமே. அப்போ வந்து பேட்டிங் டாப் ஆர்டர்ல நிறைய பேர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை, அதுலேருந்து ஒருத்தரை வந்து ட்ராப் பண்ணலாம்ல. அப்போ பவுலிங் யூனிட்டாவது ஸ்ட்ராங் ஆகும்ல.
அப்படின்னா யாரை கை வைக்கலாம்? சுப்மன் கில்ல தான் கை வச்சாகணும் ஈஸ்வர், வேற யாரை கை வைக்க முடியும்? ஏன்னா வந்து ஜெய்ஸ்வால் ஒரு 160, Shubman Gill first test match ஆடல, அடுத்த ரெண்டு டெஸ்ட் மேட்சஸ்ல பெருசா பண்ணல. விராட் Kohli ஸ்டால்வர்ட், இந்தியன் கிரிக்கெட்டோட ஸ்டால்வர்ட், கேப்டனை கை வைக்க முடியாது, பண்டிங் கை வைக்க முடியாது. அப்படி உங்களுக்கு இன்னொரு ஃபாஸ்ட் பவுலர் ஆடணும்னா நீங்க கில்ல டிராப் பண்ணிட்டு நிதிஷ்குமார் ரெட்டியை 11ல ஆட வச்சு அந்த இன்னொரு பொசிஷன் நீங்க சிராஜுக்கு கொடுத்து தான் ஆகணும். வேற it's very simple equation தான்.
இப்போ என்னன்னா Rohit சர்மா அண்டு ஆகாஷ் தீப் இவங்க ரெண்டு பேரும் ட்ரைனிங் செக்ஷன் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ சின்னதாக அடிபட்டது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட முடிஞ்சுது. இதனால அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குமா? இல்லை இந்த மேட்ச் கண்டினியூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை இன்ஜுரினால ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை ட்ராப் பண்ணுற மாதிரி சூழ்நிலை உருவாகுமா?
இப்போ வரைக்கும் மீடியால பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே ஓகேன்னு தான் வந்து பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல நேத்தி கூட ஆகாஷ் தீப் சொல்லியிருக்காங்க. அண்ட் Rohit சர்மாக்கு வந்து நீ கீழே அடிபட்டிருக்கு, அதுக்கு ஐஸ் பேக்லாம் வச்சு is also good. So என்னை பொறுத்த வரைக்கும் ரைட் now இவங்க ரெண்டு பேருமே வந்து அவைலபிள் ஃபார் செலெக்ஷன் தான். பட் பிளேயிங் 11-ஐ டிசைட் பண்றது கேப்டன் அண்ட் the coach. அப்படி இருக்கும்போது Rohit சர்மா வந்து ஆடாம இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப கம்மி. பட் மக்கள் எல்லாருமே Rohit சர்மா உட்காந்தா போதுன்ற நிலைமையில இருக்காங்க. பட் என்ன பொறுத்த வரைக்கும் Rohit Sharma is due for a big ஸ்கோருங்க. But ஆனால் கான்ஃபிடன்ஸ் அவர்கிட்ட அந்த அளவுக்கு இல்லை ரைட் நோ. பாடி லாங்குவேஜை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி என்ன சொல்றது, ரன்னு வருமா வராதான்ற மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ்ல இருக்காரு.
பேத்தட்டிக்கா
But more than Rohit Sharma and Virat Kohli லேருந்து இந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச்ல ரன்ஸ் வந்தா it's an added bonus நம்ம நினைச்சுக்கலாம். பட் அவங்களுடைய பிரசன்ஸ், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஆப்போசிஷனுக்கு ஒரு பயம் கொடுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கு. பட் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் ஆஸ் ஆஃப் நோ பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஸ் அன் அனலிஸ்ட் அண்ட் எக்ஸ்பர்ட்டை கேட்டீங்கன்னா ரன்ஸ் வருமான்றது எனக்கு ஒரு டவுட் தான் இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும். அதனால இவங்களை ட்ராப்பும் பண்ண முடியாது. பட் ஒன்லி திங் is இந்த டெஸ்ட் மேட்ச் இவங்களுக்கு ஒரு ஆசிட் டெஸ்ட். இதுல பர்ஃபார்ம் பண்ணினாதான் அடுத்த டெஸ்ட் மேட்ச் அவங்க சிட்னில அவங்களுடைய பொசிஷன் இருக்குமா இல்லைன்றதை நம்ம யோசிக்க முடியும்.
இப்படியே பேசி பேசி தான் 3 டெஸ்ட் விளையாடியாச்சு, 4வது டெஸ்ட்டும் விளையாட போகிறாங்க. இப்படியே பேசிட்டே ஒவ்வொரு மேட்ச்லையும் அவங்க வந்து எதுவுமே ஸ்கோரே பண்ணலைன்னா இப்படியே சொல்லி சொல்லி இந்த சீரீஸை வந்து ட்ராப் பண்ணிட்டோம்னா சார்?
சி, அதான் நான் சொன்னேனே, India is a country which worships super stars. மற்ற ஊர் மாதிரி கிடையாது. இங்க வந்து ஒரு விராட் Kohli யும் ஒரு Rohit சர்மாயும் நம்ம வந்து டெமிகாட் மாதிரி பார்ப்போம். டூ பிக் கிரிக்கெட்டர்ஸ், அவங்கள அவ்வளோ சீக்கிரமா கை வைக்க முடியாது. ஒன்னே ஒன்று அவங்க தான் வெளியே போகணும். அப்படி இல்லைன்னா midway during the series அவங்கள வந்து நீங்க ட்ராப் பண்ணவே முடியாது. அதனால தான் இந்த சீரியஸ் முடிஞ்சோன்னா selectors will make a decision before the England test series.
இப்போ வந்து இந்தியா மாதிரி ஒரு கண்ட்ரி வந்து ஜெயிக்கணுங்கிறத விட அவங்க பிராண்ட் வேல்யூ தான் முக்கியமாக இருக்கு இந்த இடத்துல.
சி, நீங்க சொல்றது வந்து அவங்களும் உள்ள இறங்கும் போதே வின் பண்ணணும் தான் ஆடுவாங்க, சரிங்களா? No doubt about it. But right now ரெண்டு பேருக்குமே ரன்ஸ் வரல. அவங்களும் என்னென்னமோ முயற்சி பண்றாங்க, but they are very much out of form. அப்படி இருக்கும்போதே ஃபார்ம் பேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. பட் அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து மேட்ச் பண்ணக்கூடிய கிரிக்கெட்டர்ஸ் இப்போ இந்த ஸ்குவாட்ல கிடையாது. Kohli close to 9000 test runs and Rohit Sharma
sir, அப்படி பார்க்க போனால் நியூசிலாந்து சீரீஸ் விளையாடும் போது KL ராகுல் வந்து 2 மேட்ச் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணலை. அவர் ஒன்னே ட்ராப் பண்ணிட்டு சஃப்ராஸ் கானை உள்ளே எடுத்துட்டு வந்தாங்க. அப்போ சஃப்ராஸ் கானும் KL ராகுலும் ஒன்னா சார்?
நான் சி, இப்போ அப்படி நம்ம ஒரே வார்த்தை நீங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும்னா 537 விக்கெட்ஸ் எடுத்த ரவிச்சந்திரன் அஸ்வின் ஒரு மேட்ச் கூட தன்னுடைய கிரிக்கெட் கெரியர்ல ட்ராப் ஆயிருக்க கூடாது, கரெக்டா? பட் சர்டன் பிளேயர்ஸ்க்கு சர்டன் யார்ட் ஸ்டிக்ஸ் வச்சிருக்காங்க. அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதை பத்தி நம்ம பேசணும்னா பல இன்டர்னல் பாலிடிக்ஸ் எல்லாம் நம்ம பேச வேண்டியதா இருக்கும். விராட் Kohli அண்ட் Rohit சர்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பிளேஸ் வந்து கை வைக்கணும்னா ஒன்று அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டு வெளியே போகணும், அப்படி இல்லைன்னா செலக்டர்ஸ் தான் கை வைக்க முடியும். தவிர coach midway during the series Gautam கம்பீரால அவங்களோட பொசிஷன்ல டிராப் பண்ணவே முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை.
இப்போ ஹேசல்வுட் வந்து இன்ஜுரினால ஆப்ட் அவுட் ஆயிட்டார் இந்த சீரீஸ்லேருந்து. இப்போ Boland உள்ளே வந்திருக்காரு. போலண்டுக்கும் நீங்கள் இங்கே Melbourne இல் நல்ல ஒரு ரெக்கார்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதோட ப்ளஸ் ஸ்மித்து வேற இப்போ ஃபார்முக்கு வந்திருக்காரு. 2 மேட்சாக ஃபார்மில் இல்லாத ஸ்மித்து இந்த மேட்ச் வந்து ஃபார்முக்கு வந்திருக்காரு, ஒரு செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு. ப்ளஸ் Travis Head, இந்த காம்பினேஷன் இந்தியாவுக்கு எவ்வளோ தலைவலியை உண்டாக்க போகுது?
Travis Head already இந்த சீரியஸில் 400 ரன்ஸ் மேலே அடிச்சிட்டாரு, நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியும். ஹெட்டு வந்து நம்பர் 5ல ஒரு பிக்கஸ்ட் ஹெட்டேக் தான், நோ டவுட் அபவுட் it. அதுதான் நான் சொன்னேன், அவரை நீங்கள் நிறுத்தணும்னா ஒன் சைட் ஆஃப் the விக்கெட்டுக்கு நீங்கள் போலிங் போட்டு ஆகணும். ப்ராபப்ளி 6-4 ஃபீல்டு வச்சு போடணும். அதே மாதிரி நீங்கள் அவருக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. You to be stump to stump போட்டு அவருடைய கம்ஃபர்ட் ஜோன்லேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் ஹெட்டோட விக்கெட்டை நீங்கள் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. அண்ட் ஸ்டீவன் ஸ்மித் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா அவர் ஃபர்ஸ்ட் 50 ரன்ஸ் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்களா ஈஸ்வர், ப்ரிடாமினெட்லி லெக் சைட் தான் ஆடினார். அவருடைய ஷஃபிள் வச்சுக்கிட்டு அவுட் சைட் ஆஃப் ஸ்டம்ப் வந்து இங்கே இங்கே தான் ஆடிட்டு இருந்தார். Once he got past that 50 ரன்ஸ்ல அதுக்கப்புறம் தான் அவரோட பூமிங் கவர் டிரைவ்ஸ்லாம் வந்தது. ஸோ இனிஷியலாக நீங்கள் ஸ்மித்தை எடுக்கணும்னா அவருடைய அம்பர்லா ஃபீல்டு வச்சு ஆஃப் சைடை பேக் பண்ணீங்கன்னா ஸ்மித் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்மித்தை இந்த விக்கெட்ல நீங்க செட்டில் ஆக விட்டுட்டீங்கன்னா, அண்ட் பர்டிகுலர்லி அவருடைய love affair with this ground பார்த்தீங்கன்னா huge, 4 hundreds in this particular venue. So அதனால வந்து இந்த கிரவுண்ட்ல ஆடுறதுக்காக அவர் வந்து எப்படின்னா வந்து ஒரு ருசி கண்ட பூனை மாதிரி வருவார். ஸோ அவரோட விக்கெட் is very crucial. என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஆஸ்திரேலியன் சைடில் ஸ்மித் தான் ஹியூஜாக பர்ஃபார்ம் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன் ஈஸ்வர்.
இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்க. உண்மையிலேயே இந்தியாவுக்கு பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கா, இல்லை ஆஸ்திரேலியா தான் இந்த மேட்சை வின் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கா?
ரெண்டு டீமுமே ஈவன் ஸ்டீவன்ஸ்ல போறாங்க ஈஸ்வர், ஓகேங்களா? ஆன் பேப்பர் பார்த்தீங்கன்னா Australia is a better side, but momentum, Boxing Day almost close to 90,000 people வராங்க இந்த மேட்ச் பார்க்கறதுக்கு. ஹியூஜ் அட்மாஸ்பியர், ஃபேமிலி க்ரௌட் எல்லாமே வருவாங்க இந்த பாக்ஸிங் டேக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியா டாப் ஆர்டர் இந்த சீரியஸில் அந்த அளவுக்கு பர்ஃபார்ம் பண்ணல. நம்ம batsman if they're able to rise up to the occasion, ஆஸ்திரேலியாவை நம்ம கண்டிப்பாக இந்த டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணலாம். ஏன்னா ப்ரொவைடட் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ஆடணும். பிளேயிங் காம்பினேஷன் தான் ரொம்ப முக்கியமான ஃபேக்டர். ஒரு ஸ்பின்னரை வச்சு ஆடிட்டு இதே மாதிரி 3 ஃபாஸ்ட் பவுலர் ஒரு ஆல்ரவுண்டர் ஆடினாங்கன்னா Melbourne இல் இந்தியாவுக்கு சான்சஸ் 50-50 தான். பட் ரெண்டு ஸ்பின்னர்ஸ் ஆடினாங்கன்னா India will have the upper hand. அதே மாதிரி ஸ்காட் போலாண்டை பற்றி கேட்டீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்காட் Boland வந்து ஒரு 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 டிஃபிகல்ட்டான போலர். ஈவன் நீங்கள் அடிலைட்ல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பால்லையே ஜெய்ஷ்வால் அவுட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 69 ரன் பார்ட்னர்ஷிப் வந்தது. அதுக்கப்புறம் செட்டில் ஆன KL ராகுலுக்கு பல டவுட்ஸ் கேட்டது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஸ்காட் Boland தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்காட் Boland எப்படிப்பட்ட ஒரு போலர்னு பார்த்தீங்கன்னா அந்த ரைட் ஏரியாஸ் அடிச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு bowler. More than Starc and Patrick கமின்ஸோட நான் இந்த பர்டிகுலர் வென்யூல இந்தியா வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்காட் போலாண்டையும் நேத்தன் லைனையும் ஆடணும். ஆஸ்திரேலியாவுக்கு யார் பர்ஃபார்ம் பண்ணுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்டிகுலர் டெஸ்ட் மேட்ச்ல போலிங் டிபார்ட்மெண்ட்ல நேத்தன் லைன், அவர் கண்டிப்பாக இந்த கிரவுண்ட்ல ஃபென்டாஸ்டிக்காக பர்ஃபார்ம் பண்ணுவார். இந்தியாவுக்கு வித் the bad நான் எதிர்பார்க்கறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பண்ட்.
பண்ட்டை நான் இன்னொரு ஐடியா கூட என் மைண்டில் நான் வச்சிருக்கிற ஐடியா என்னன்னா, இனிஷியல் விக்கெட்ஸ் விட்டு போயிடுச்சுன்னா பண்ட்டை நம்பர் 5 அனுப்பாம நம்பர் 6 அனுப்பிச்சிங்கன்னா 6 Pant, 7 Jadeja, 8 Washington Sundar, Nitish Kumar Reddy, எப்படி இருக்கும் அந்த பின்னாடி இருக்கிற ஒரு 4 ஆர்டர். ஸோ இதெல்லாம் தான் அவங்க யோசிக்கணும் கௌதம் கம்பீர். ஏன்னா பண்ட்டை ஒரு ஒரு வாட்டி நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணும்போது நியூ பால் ஒரு செமி நியூ பாலுக்கு எக்ஸ்போஸ் பண்ணுறீங்க. 30 ஓவர் ஆடிட்டு நீங்கள் பண்ட்டு கிட்ட கொடுங்க, Pant will be ஒரு மேட்ச் வின்னர் இன் Melbourne.
அந்த மேட்சை அவர் முடிச்சு கொடுக்க வாய்ப்புகள் நிறையா இருக்குங்கிறீங்க.
அது சேசிங்னா முடிச்சு கொடுப்பாரு, செட்டிங்னாலும் ஒரு ஸ்கோர் எடுத்துட்டு போய் பிக் ஸ்கோர் எடுத்துட்டு போய் நம்ம ஸ்கோர் போர்டில் கொடுப்பாரு.
பிக் ஸ்கோர் கொடுக்கவா?
So Pant will be very crucial for India. ஆஸ்திரேலியாவை பொறுத்த வரைக்கும் Steven Smith with the bat, பால்ல பொறுத்த வரைக்கும் நேத்தன் லைன், இந்தியாவுக்கு போலிங்கை பொறுத்த வரைக்கும் ஒரே ஆள் நம்மளுடைய கிங்னு சொல்றதோட என்ன சொல்றது, எக்ஸ்பிரஸ் ஜஸ்பிரித் Bumrah.
இப்போ இவங்க 4 பேர் தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க.
கண்டிப்பா.
பார்ப்போம் சார், 2012க்கு அப்புறம் இந்தியா தோத்ததில்ல இந்த Melbourne கிரவுண்டில். ஸோ இந்த ரெக்கார்டை வந்து எந்த அளவுக்கு தக்க வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ வரைக்கும் இந்தியன் டாப் ஆர்டர் வந்து கொஞ்சம் சொதப்பிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நல்லா விளையாடணுங்கிறது தான் எல்லாரோட ஆசை. ஸோ அவங்க நல்லா விளையாடி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்து இந்த டெஸ்ட்டை வந்து வின் பண்ணணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட கனவாவுமே இருக்குது. ஸோ இது எந்த அளவுக்கு பாசிபிள் ஆகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு.
நன்றி ஈஸ்வர்.